சிவகங்கையில் இறந்தவர் எனக்கூறி வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டதாக வேட்பாளர். வேட்பாளராக பட்டியலில் இடம் பெற்ற இந்துஜா ரமேஷ். இருபது இருபத்தாறு நடைபெறப்போகும் சட்டமன்ற தேர்தலில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் இந்துஜா ரமேஷ் உயிருடன் இருக்கும் பொழுது எனது பெயரை எவ்வாறு நீக்குவீர்கள் மாவட்ட நிர்வாகத்தின் அஜாக்கிரதையா என கேட்டு மாவட்ட ஆட்சியர் பொற்கொடியிடம் வாக்குவாதத்தில் தம்பதியினர் ஈடுபட்டனர்.
இன்னொரு படிவம் அங்க கொடுத்துருக்காங்க. இந்த ஆதாரம் இருக்கு.
ஆதாரம் எங்களுடைய காப்பி.
கடந்த இந்த இருக்கு ஓட்டர் ஐடி. கடந்த முறை மாற்று வேட்பாளர் பாராளுமன்ற தொகுதியில நாங்க அதே வீட்டுல தான் இருக்கோம். வேற வீட்டுல ஷிஃப்டிங் ஆகி போயிருந்தா கூட நீங்க ஷிஃப்ட் போட்டுருந்தா கூட பரவாயில்ல.
இந்த பிஎல்
உயிரோட இருக்க எப்படி நீங்க செத்து போகணும்னு சொல்றதுக்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தா?
வேட்பாளராக அறிவிச்ச ஒரே ஒரு காரணத்துக்காக.
செத்து போனவங்க இருங்க, செத்து போன இருங்க, செத்து போனவங்க டெத் சர்டிபிகேட் வாங்குறதுக்கு ஆயிரத்தி எட்டு அலைய விடுற நீங்க உயிரோட இருக்கவங்க எப்படி வந்து செத்து போன அறிவிக்க முடியும்? உங்களுக்கு யார் அந்த அதிகாரம் கொடுத்தா? எதன் அடிப்படையில் உங்களுக்கு கொடுத்தீங்க? அதை சொல்லுங்க முதல்ல. நான் செத்து போயிட்டேன்றதுக்கு ஏதாவது முனிசிபாலிட்டி சர்டிபிகேட் இருக்கா? டெத் சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்க, சொல்லுங்க பார்க்கலாம். கடந்த முறை இருங்க, கடந்த முறை நான் ஜூம் மீட்டிங் கொண்டு பேசினேன். ஒரு படிவம் தான் கொடுக்குறாங்க, இன்னொரு படிவம் கொடுக்குறேன்னு. ரெண்டு படிவம் வச்சிருந்து ஒரு படிவம் என்கிட்ட இருக்கு, ஆதாரத்துக்கு எனக்கு இருக்கே நீங்க நீக்கிறீங்கன்னா ஒரு படிவம் கொடுத்துட்டு ஆதாரம் இல்லைன்னு சொல்லிட்டு திரும்ப வந்து நீங்க ஒரு டைம் கொடுத்துருக்கீங்களா, இந்த டயத்துக்கு அப்புறம் நீங்க வந்து திரும்ப வந்து சேர்க்கலாம்னு சொல்லி ஏதோ எதன் அடிப்படையில் வந்து உங்க சேர்க்க முடியும் நீங்க? இது இது வந்து நிர்வாக குளறுபடியா இல்ல வந்து திட்டமிட்ட சதியா? இது திட்டமிட்ட சதி, நிர்வாக குளறுபடி கிடையாது மேடம்.
அந்த ஏங்க முடிச்சிட்டீங்களாங்க? கொஞ்சம் ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லவே விட மாட்டேங்கிறீங்களே.
அப்படி இல்லை மேடம். சரி சொல்லுங்க, சொல்யூஷன் சொல்லுங்க. செத்து போன உயிரோட கொண்டாட போறீங்களா?
அந்த பிஎல்ஓ கூப்பிடுப்பா.
சொல்லுங்க, சொல்யூஷன் சொல்லுங்க.
அந்த பிஎல்ஓ மேல ஆக்ஷன் எடுக்க சொல்லுங்கப்பா. எதன் அடிப்படையில் அவங்க டெத்துன்னு சேர்த்தாங்கன்னு சொல்லிட்டு உடனே கூப்பிடுங்க. அவங்க செவன்டீன் பி சார்ஜஸ் போட சொல்லுங்க, அவங்க பேர்ல சஸ்பெண்ட் பண்ண சொல்லுங்க அவங்கள. இவங்க கிட்ட ரெக்வஸ்ட் கொடுங்க.
இல்ல நான் ரெக்வஸ்ட் கொடுக்குறேன் மேடம். ஒரு அதாவது நீங்க அந்த பிஎல்ஓவா வந்துட்டு பணி நிரந்தரமோ இல்ல பணி நீக்கமோ செய்யறது வந்து எங்களுக்கு தேவையில்லை. அவங்க கடைக்கோடி இல்ல கடைக்கோடி கடைக்கோடி ஊழியர்கள், அவங்களுக்கு அவங்க அவங்களுக்கு எதுவுமே தெரியல.
ஏங்க உங்க பேரு சேர்த்தவங்க பிஎல்ஓ தாங்க இதுக்கு அத்தாரிட்டி.
பிஎல்ஓக்கு தெரியாது ஆரம்பத்துல நாங்க சொல்றோம்.
அவர் வந்து ஏதோ பதிவு பண்ணணும்னு நினைக்கிறாரு, வேலைக்கு ஆகாது.
வர்றவங்க பாருங்க. இல்ல பிஎல்ஓக்கு எதுவுமே தெரியலையே, எதுவுமே எங்க பேரை சேர்க்க முடியல.
நான் உங்க பேரை நான் இப்ப சேர்க்கிறேங்க.
எத்தனை பேர் இந்த மாதிரி ஆயிருக்கு? எனக்கு ஒரு நாள் நீதி கிடைச்சா மத்தவங்களுக்கு யார் நீதி கொடுப்பா? நீங்க வரி போங்க மேடம்.